TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அமெரிக்கா சீனா இடையே ஒரு முறுக்கல் ஏற்பட்டது. அது ஒரு வர்த்தக போராக பிறகு மாறியது. முதலில் அமெரிக்கா என்ன செய்தது, சீனாவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் நாங்கள் அதிகமாக கூடுதல் வரி விதிக்கிறோம் என்று தொடங்கினார்கள். உடனே சீனாவும் பதிலுக்கு இறங்கியது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் மாறி மாறி அந்த வரியை விதித்து கொண்டது. நூற்றி பதினைந்து விழுக்காடு, நூற்றி ஐம்பது விழுக்காடு என்று வரியை விதித்து கொண்டு விட்டார்கள். இப்போ என்ன அடிப்படை பிரச்சனைனா, ஒரு காலத்தில் வந்து ஒரு சுயசார்பு தற்சார்பு பொருளாதார கொள்கையாக இருந்த நாடுகள் எல்லாம் இன்று உலகமயமாக்கல் என்கிற பெயரில் ஒரு நாடு இன்னொரு நாடை வணிகத்திலும் வர்த்தகத்திலும் சார்ந்துதான் இருக்க வேண்டிய நிலையில இருக்கு. இன்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏராளமான பொருட்கள், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் சீன பொருட்களாக இருக்கின்றன. அதே போல சீனாவும் வந்து அமெரிக்க பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் பயன்படுத்துகின்றன. இப்போ நீங்கள் ஐரோப்பிய நாடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் ஒயின் ஏற்றுமதி இருக்கு இல்லைங்களா? இது வந்து அதிகமாக கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு இந்த ஒயின் உள்ளிட்ட மது ரகங்களை அவர்கள் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து தான் இறக்கி பயன்படுத்துகிறாங்க அமெரிக்கர்கள். ஆக இப்படி ஒரு நாடு இன்னொரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை சார்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த வரி விதிப்பு என்கிற ஒரு போரை ட்ரம்ப் தொடங்கினார். ஆனால் ட்ரம்ப் எதிர்பார்த்ததை விட சீனா எந்த இடத்துலையுமே அடிபணியல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்க என்ன விதிக்கிறது நானும் விதிக்கிறேன்னு சொல்லி திருப்பி விதிச்ச உடனே ஒரு கட்டத்துக்கு மேல் வந்து அமெரிக்கா அப்படியே வந்து அமைதியாகி விட்டது. ட்ரம்ப் அமைதியாகிட்டார். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா தான் இங்கே இந்த பகல்காமா தாக்குதல், அங்கே சுற்றுலா பயணிகள் மீது அடையாளம் தெரியாத மூன்று பயங்கரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டது, இருபத்தி ஆறு பேர் இறந்து போனாங்க. இதையடுத்து இந்தியா உடனே என்ன செஞ்சதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உடனடியாக இந்த தாக்குதல் நடந்த உடனே டொனால்ட் ட்ரம்ப் தான் ரொம்ப ஓவரா ஆக்ட் பண்ணார். என்னன்னாரு, joke, big joke, terrorism has no religion போட்டார். அதை வந்து பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லை என்பது ஒரு பெரிய நகைச்சுவை என்று போட்டார். உடனே வந்து நெத்தன்யாகு அவருடைய சகலபாடியாக இருக்கக்கூடிய சகபாடியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டினுடைய அதிபர் நெத்தன்யாகு என்ன சொன்னார், இது இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல், அவர்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்தியா அப்படின்னு ரெண்டு பேருமே புஷ் பண்றாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்தியாவும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே இவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன நடவடிக்கைன்னா, உடனடியாக சிந்து நதியை நிறுத்தியது. ஏனென்றால் சிந்து நதி ஒப்பந்தம் போடப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் எத்தனையோ பிரச்சனைகள் pakistan உக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஏற்பட்ட போதெல்லாம் அது நிறுத்தப்பட்டது கிடையாது. இந்த முறை நிறுத்தினாங்க. அதற்கு பிறகு அந்த ஒன்பது பயங்கரவாத தளங்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்தினாங்க. அதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டாங்க. குறிப்பாக காந்தகார் விமானத்தை கடத்திய ரவூப் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உள்ளிட்ட ஒரு பத்து பேர் கொல்லப்பட்டதாக மசூத் அன்சாரே வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தார் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பாசிட்டிவான நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. pakistan உக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் இந்தியா இது போன்ற வேலை ஏற்பட்டால் தயங்காது என்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல pakistan ஐ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை போல அல்லாமல் தற்பொழுது அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துவதற்கு துணிச்சலோடு இருக்காங்க அப்படிங்கிற அந்த பார்வையில் நம்ம பார்க்கணும். அவர்கள் பயந்திருக்கலாம், பின்வாங்கி இருக்கலாம், என்ன செய்திருக்கலாம். ஆனால் அவர்களும் நமக்கு வந்து சில தாக்கத்தை உண்டாக்கியிருக்காங்க.
சில பாதிப்பை உண்டாக்கியிருக்காங்க, சிறிய அளவில் பாதிப்பையாவது உண்டாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா சின்ன நாடு அது. ஒரு சின்ன நாடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கோடி பேர் தான் மக்கள் தொகை இருக்காங்க. நம்ம நூற்றி முப்பது கோடி பேர் மக்கள் தொகை இருக்கிறோம். மிகப்பெரிய நாடு. இந்த க ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய நாடாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு சின்ன நாடு வந்து இப்படி ஒரு துன்பத்தை கொடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். நமக்கு அச்சுறுத்தல் அல்ல, துன்புறுத்தை துன்பத்தை கொடுக்கிறது. இது போன்ற பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து அமைதியற்ற சூழ்நிலையை பக்கத்தில் இவ்வளோ பெரிய நாட்களை உண்டாக்குவது அப்படிங்கிறதெல்லாம் pakistan செய்யக்கூடிய அது பிடுங்கக்கூடிய தேவையில்லாத அணிகள். ஆனால் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இது பின்னாடி அவர்களுக்கு பேக்கப் அப்படின்னு வந்து பார்க்க போனால் துணை நிற்கக்கூடியது யாராக இருக்காங்கன்னா அந்த நாடு ஏற்கனவே நான் ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். அந்த ஆப்கானிஸ்தானும் பங்களா பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தானும் அதே போல் pakistan நாடுகள் எல்லாம் அந் அந்த இடம் பயங்கரவாத பயிற்சி முகாம்கள் இருப்பதற்கு காரணமே நீங்கள் முதன் முதலாக சோவியத் யூனியனும் அதேபோல் அமெரிக்கா இந்த இரண்டு நாடுகளுக்கு வல்லரசு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட அந்த பனிப்போர் காரணமாகத்தான் அங்கே அவர்கள் தங்களுக்கு சாதகமான இது போன்ற பயங்கரவாத குழுக்களை ஆரம்பித்தாங்க. எல்லா நாடுகளுமே தற்பொழுது தங்களுக்கு ஏற்ற ஒரு பயங்கரவாத குழுக்களை அங்கே தொடங்கி வைத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா அங்கே ஒரு நிலையான உறுதியான ஆட்சி இல்லை. அதே போல் அது அமைந்திருக்கக்கூடிய ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன், அது நீங்கள் வந்து புவிசாரினுடைய ஒரு அரசியல் நிலை நிலை கொண்டிருக்கக்கூடிய இடம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காலம் காலமாக அந்த இடத்துல வந்து தொடர்ந்து வந்து சோவியத் யூனியன் ஒரு புறம், அமெரிக்கா ஒரு புறம் இருந்து கொண்டு அங்கே அங்கே இருக்கக்கூடிய குழுக்களுக்கு இடையே இவர்கள் வந்து சின்ன பசங்க சண்டை போடுவாங்க தெரியுங்களா? நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சூதாட்ட சூதாட சூதாடுவதற்காக பணம் கட்டி கொண்டு பெரிய பணக்காரர்கள் இந்த பக்கம் ஒரு மேடையில் இருப்பாங்க, அந்த பக்கம் ஒரு மேடையில் இருப்பாங்க. கீழே ரெண்டு பேர் வந்து அடிமைகளை கொண்டு வந்து அடிச்சு அடுக்கி வச்சுக்குவாங்க. இந்த கிளாடியேட்டர் போன்ற படங்கள்லாம் அதை அடிமைகளை விலைக்கு வாங்கி ஒரு ஒருவரை ஒருவர் மோத விட்டு அவர்கள் பெறுகின்ற வெற்றி தாங்கள் பெறுகின்ற வெற்றியை போல புலகாங்கிதம் அடைந்து கொள்வார்கள். இதைத்தான் நீங்கள் வந்து அமெரிக்கா சோவியத் யூனியன் அப்பொழுது செய்து கொண்டிருந்தது. இப்பொழுது அமெரிக்காவும் சீனாவும் இந்த இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஏற்பட்ட இந்த வர்த்தக போரை இது அப்படியே நீங்கள் வந்து ஒரு போ ஆயுத போராக மாற்றுவதற்கான முயற்சியாக கூட நம்ம இதை பார்க்கலாம். அதன் அடிப்படையில் தான் இப்போ கூட ட்ரம்ப் வந்து தொடங்கின வாயை இன்னைக்கு வரைக்கும் மூடாமல் பேசிட்டு இருக்காரு. அந்த பஹல்காமா தாக்குதல் நடந்த அந்த வினாடியிலிருந்து அவர் பேச தொடங்கியவர் என்னமோ பக்கத்தில் வந்து உட்கார்ந்துட்டு நம்ம அந்த பிரச்சனையை வந்து பஞ்சாயத்து பண்ணுவதை போலவே பேசிட்டு இருக்கார். நரேந்திர modi பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்களுக்கு யாரும் நீங்கள் வந்து மத்தியஸ்தம் செய்ய வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி அவர் பேசிக்கிட்டு இருக்காருன்னா அப்போ அவருக்கு இதில் பெரிய ஒரு வந்து ஆர்வம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் நீங்கள் என்னன்னா அவ்வளோ வேகமாக போன டொனால்ட் ட்ரம்ப்பும் சீனாவும் கடைசியில் வந்து அந்த வர்த்தக போரையே பின்வாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஏன்னா நீ பாதிக்கப்படும் போது நானும் பாதிக்கப்படுவேன். இதுதான் இன்று இருக்கக்கூடிய இந்த குளோ குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய உலகமயமாக்கல் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒன்று. அதே போல எல்லா நாடுகளுமே ஆயுதங்களை அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்க. நான் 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 அணு ஆயுதத்தை வீசினா நீ மட்டும் சாக மாட்டேன், நீ வீசினா நானும் ச செத்துருவேன் அப்படிங்கிற அடிப்படை தான் இருக்கு. எனவே எல்லா அர்த்தத்தையுமே ஆயுதம் இருக்கிறதுனால யார் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் சாய்க்கலாம் என்கிற நிலைதான் இந்த உலக நாடுகளுக்கு இடையே இருக்கிறது. எனவே போர் சாத்தியமே இல்லை. போர் எப்பொழுது சாத்தியம் என்றால் எல்லா போ போய் சேர்ந்துடலாம் என்று எல்லா நாட்டுக்காரர்கள் ஒன்றாக முடிவெடுத்தால் மட்டும்தான் சாத்தியம். அது ஒருபோதும் சாத்தியமல்ல. அவரவர்கள் பாதுகாப்புக்காக ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு அளவிற்கு மேல் அவர்கள் போரை மேற்கொண்டு கொண்டு போக முடியாது. காரணம், அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் அமெரிக்காவும் சீனாவும் ஒரு போட்டி போட்டுக்கொண்டு இறங்கி தற்பொழுது வர்த்தக போரிலிருந்தும் அவங்க பின்வாங்கிட்டாங்க. இதற்கிடையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போரையும் நாங்கள் நிறுத்தி வைத்து விட்டோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கிறார். ஆக இதிலிருந்து என்ன தெரியுது? டொனால்ட் ட்ரம்ப் தான் இதற்கெல்லாம் பின்னணியில் இருக்கிறார் என்பதை அவர் சொல்லாமல் சொல்றார். நாங்க தான் வந்து மத்தியஸ்தம் பண்ணோம். இதற்கு முன்னாடி வந்து இன்னைக்கு என்ன சொல்றார் டொனால்ட் ட்ரம்ப்? நாங்க சொன்ன காரணத்தினாலதான் நீங்க வந்து குறிப்பா நாங்க வர்த்தக தடையை விதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நாங்க மிரட்டியவுடன் இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்திவிட்டது என்று சொல்லக்கூடிய இதே டொனால்ட் ட்ரம்ப் தான் அன்று பஹல்காமா தாக்குதல் நடந்த அன்று big joke, terrorism has no religion அப்படின்னு போடுறாரு. அதாவது வந்து மிகப்பெரிய நகைச்சுவை, பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லை அப்படின்னு போட்டு அவர் தான் அது வந்து பயங்கரவாத தாக்குதலை இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதலாக தூண்டியதே அவர் தான். அதே போல அவருடைய சக இஸ்ரேல் வந்து இது இஸ்லாமிய பயங்கரவாத தா தாக்குதல் தான், அவர்கள் மீது நடவடிக்கைகள், pakistan மீது போர் தொடுங்கள், நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னவர்கள், நாங்கள் துணை நிற்கிறோம் என்று சொன்னவர்கள் டொனால்ட் ட்ரம்பும் நெத்தன்யாகுவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும். இன்று என்ன சொல்றாங்க? நாங்க தான் இரண்டு பேர்த்துக்கு போரே நிறுத்தினு சொல்றாங்க. இதில் எது உண்மை என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த நான் தொடர்ந்து டிஎன்டிவி தமிழ் ஊடகம் கூறிக்கொண்டே இருக்கிறது. இது ஒரு புவிசார் அரசியல், வல்லரசுகளுக்கிடையேயான போட்டி. இதில் மிக சாதுரியமாக இலங்கை தப்பித்துக் கொண்டு விட்டது. நாங்கள் அணிசேரா கொள்கை எடுத்து விட்டோம், எந்த அணியிலும் சேரமாட்டோம் என்று. ஆனால் இந்தியா சற்று தடுமாறிவிட்டதாகவே நாம் எண்ணுகிறோம். அதேவேளை இந்த பயங்கரவாத தாக்குதல் என்பதன் மூலமாக, துல்லிய தாக்குதல் மூலமாக பயங்கரவாதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஆறுதல் தரும் நிகழ்வும், இந்தியா இனி வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா pakistan போன்ற நாடுகள் மீது கூடுதல் கண்காணிப்பை செய்து அந்த பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபடுவார்கள் என்றும் நம்பலாம். ஆனால் சீனாவும் அமெரிக்காவும் நிகழ்த்திய இந்த அவர்களுக்கிடையே நடைபெற்ற இந்த ஒரு பத்து பதினைந்து நாள் இந்த போர் நாடகம், வர்த்தக போர், அதே போல ஆயுத போர் நாடகம் ஒரு வழியாக நிறைவுக்கு வந்திருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.